இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சுக்கிட்டு செய்திகளை, வதந்திகளை, தப்பான செய்திகளை கசிய விடக்கூடிய வேலையை செய்கிறாங்க சார். இப்போ திமுகக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்தை பண்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் யாருன்னா பிடிஆர் சொல்றாங்க. பிடிஆர் வந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறாரு, அவர் கண்டிப்பாக தாவேகாக்கு வந்துடுவார். பிடிஆரினுடைய பாரம்பரியம் முதல்ல பேசக்கூடியவங்களுக்கு இருக்கான்னு தெரியல. பிடிஆர் யாரு, பிடிஆருடைய அப்பா யாரு, பிடிஆருடைய தாத்தா யாரு, பிடி ராசன் யாரு, பிடிஆர் பழனிவேல்ராஜன் யாரு, நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியில் இருக்கிறாங்க, இவங்களுடைய பாரம்பரிய பின்னணி என்ன, இவர் வந்து இன்னொரு கட்சியில போய் அரசியல் பண்ணணும் அவசியம் கிடையாது. இதுல ஏதாவது லாஜிக் இருக்கான்னு இவங்க சொல்றது. பிடிஆர் எங்க கூட வருவார்னா பிடிஆர் அவர் கூட போற அளவுக்கு பிடிஆர்னு அரசியல் அனுபவம் தெரியாதவரா அவர். அவர் அப்படி ஒரு முடிவே வேண்டாம்னா அவர் அரசியல் விட்டே போயிடுவார். அதுக்காக வந்து தவெக கூட போறதுக்கு 1% கூட, 0.% கூட வாய்ப்பு இல்லைங்கிறதான் உண்மை. இவங்க வந்து ஒரு செய்தியை கசச்சு விட்டே இருக்காங்க. திமுக ஒரு குழப்பம், திமுக கூட்டணி ஒரு கூட்டணி, முக்கியமான கூட்டணி எங்களோட வரப்போகுதுங்கிறாங்க. இப்ப சமீபத்தில் congress கூட பேசி அதை ரெண்டு போச்சு பாத்தீங்களா? இவங்க கிளப்பிட்டே இருந்தாங்க. congress இருக்கக்கூடிய சில பேருக்கு சொல்ல சொல்லி congress எங்களோட வரப்போகுது, congress எங்களோட வரப்போகுது, ராகுல் காந்தி பேசிட்டாரு, வேணுகோபால் பேசிட்டாரு, இப்படின்னு கிளப்பிட்டே இருந்தாங்க. இப்ப அது முற்றுப்புள்ளி வந்துச்சா இல்லையா சார்? இப்ப ஒரு கட்சிக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய கொள்கை ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியினுடைய தலைவருடைய பேச்சு ஈர்க்கப்பட்டு நீங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் தான் மாசத்துக்கு ஒருக்கா தானே வெளியில வர்றாரு. வாரம் ஒரு அறிக்கை, மாதம் ஒரு முறை வெளியே அப்படிங்கிற மாதிரி.